இயேசு வருகிறார், வந்து அந்த பொக்கிஷத்தை காண்கிறார். அந்த பொக்கிஷத்தை கண்டோன்ன பயங்கர சந்தோஷம். ஆனா என்னன்னா இப்ப மறைச்சு வைக்கிறார், மறுபடியும் மறைச்சு வைக்கிறார். ஏன்னா அவங்களே என்ன ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே. சொந்த ஜனம் சிலுவையில் அறைஞ்சு அவரை கொல்லணும்னு முடிவெடுத்து அவரை கொன்னு, ஆனாலும் அவர் உயிரோட எழும்புறாருன்னு வைங்க. பாருங்க, தனக்குண்டான எல்லாவற்றையும் என்ன பண்ணாரா? நீங்க விற்க வேண்டாங்க, உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் துறந்து சிலுவையில் ஏறினார். இப்போ இஸ்ரவேலை பார்த்து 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 பொக்கிஷமா பார்த்து என் ஜனம் என் ஜனம் என் ஜனம்னு உயிரே கொடுக்குறாரு. என் ஜனத்துக்காக என் ஜனத்துக்காக. அந்த வசனத்தை போடுங்க, மத்தேயு பதிமூணு நாற்பத்தி நாலு. பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு எப்படி இருக்கான்? ஒப்பா இருக்குது. அதை ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கிறான். அந்த மனுஷன் தான் இயேசு. Okay, understand this parable. இந்த உவமை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நிலம், நிலத்துக்குள்ள ஒரு பொக்கிஷம் மறைஞ்சிருக்குது. அந்த பொக்கிஷத்தை ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு. அவர் பேர் தான் இயேசு. Jesus comes to this world. இந்த உலகத்துக்கு வராரு. இந்த உலகத்துக்கு வந்து அந்த பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சு மூன்றரை வருஷம் அந்த பொக்கிஷத்துக்கு ஊழியம் செய்யறாரு. அந்த பொக்கிஷம். அதனாலதான் இயேசு சொன்னாரு, நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் அதற்கு பின்பு பூமியின் கடைசி பரியந்தம் என்ன பண்ணுங்க, போங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வந்தது யாருக்கு தான்? எருசலேமுக்கு தான் நான் வந்தேங்கிறாரு. தம்முடையவர்களுக்கு வந்தார், தமக்கு சொந்தமானவர்களிடத்தில் வந்தார்னு போட்டிருக்குது. அப்ப இயேசு வந்ததே யாருக்குன்னா யூதர்களுக்கு, இஸ்ரவேலர்களுக்கு, ஆபிரகாமின் சந்ததிக்கு ஊழியம் செய்ய அந்த புதையலை கண்டுபிடிக்க தான் அவர் வந்தார். அந்த புதையல் உலகத்துக்குள்ள மறைஞ்சு கிடக்குது. அந்த புதையல் புறஜாதிகளால சூழப்பட்டிருக்குது. அந்த புதையலுக்கு வந்து தம்முடைய ராஜ்யத்தை தேவன் விளங்க பண்ணுகிறார். நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை என்ன பண்ணுகிறானா? கொள்ளுகிறான். பியூட்டிஃபுல். இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து அவங்களுக்கு ஊழியம் செஞ்சு என்ன பண்ணாலும் வேதத்துல போட்டிருக்குது, அவர்கள் இயேசுவை மேசியாவாக என்ன பண்ணவே இல்லை, ஏத்துக்கவே இல்லை. கதறாரு. சி, இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பின் மொழியை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு எருசலேமை பார்த்து அழறாரு. அவர் சொல்றாரு, எருசலேமே எருசலேமே, இந்த காலத்துல உனக்காக வந்த என்ன நீ மிஸ் பண்ணிட்டியே, மிஸ் பண்ணிட்டியே, you have missed me. கோழி தன் குஞ்சுகளை செட்டையின் கீழே கூட்டி சேர்ப்பது போல எத்தனை தரமோ உன்னை சேர்த்து கொள்ள நான் மனதா இருந்தேன், ஆனால் உனக்கு மனசு இல்லைன்றார். This is God. நம் அதாவது ஆண்டவர் நம்மளெல்லாம் சேர்த்துக்க மாட்டார் பிரதர்ன்ற பேச்சு எப்படி இருக்குது? இங்க இயேசு சொல்றாரு, உன்னை சேர்த்துக்க மனசா இருந்தேன், உனக்கு மனசு இல்லாம போச்சுங்கிறாரு. God is after you. தேவன் எனக்கு பின்னாக வருகிறவர், என்னை பின்தொடர்ந்து வருகிறவர், என்னை நேசிக்கிறவர், என்னை சொந்தமாக பார்க்கிறவர், என்னை பொக்கிஷமாக பார்க்கிறவர். கர்த்தருடைய மனசெல்லாம் யாருக்காக துடிக்குது தெரியுமா? உங்களுக்காக தான் துடிக்குது.
அந்த தேவன்ட்டு இருந்தே நம்மளை தள்ளி வச்சிருக்காங்கன்னும் போது தான் நமக்கு கஷ்டமா இருக்குது. பிள்ளைங்க வந்து ஹாஸ்டலில் படிக்கிறாங்கன்னு வைங்களேன். எனக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குது. எங்கள் அக்கா வந்து ஆறாவதுல ஹாஸ்டலில் சேர்த்து விட்டோம். சிக்ஸ்த்துலேருந்து அவங்க ஹாஸ்டலில் படித்தாங்க. அவங்க ஹாஸ்டலில் படிக்கும்போது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நாங்கள் ஃபேமிலியாக பார்க்குறதுக்காக போவோம். சரியா? மொதல் தடவை ஹாஸ்டலில் சேர்த்தப்போ ஒரு கேப் தானே, லாங் கேப் தானே. ஒரு ஒரு மாதம் கழித்து ரெண்டு மாதம் கழித்து பார்க்க போகும்போது இங்கேருந்து சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் என்னதான் பிள்ளை மேலே பாசமாக இருந்தாலும் ஸ்கூலில் ஒரு ரூல்ஸ்ன்னு இருக்குது. நாங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் அவங்கள என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. இங்கேருந்து தான் நாங்கள் பார்க்கணும். பிள்ளைய பார்க்கலாம், கை காமிக்கலாம், ஆனால் பக்கத்தில் என்ன பண்ண முடியாது, போக முடியாது. சிஸ்டம் பல நேரத்தில் அன்பை என்ன பண்ணி வைக்குது, பிளாக் பண்ணி வைக்குது. தேவன் என் மேலே உயிரே வச்சிருந்தாலும் சில நேரத்தில் சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, நெல்லு, கர்த்தர் உன்னெல்லாம் நேசிக்கல, கர்த்தர் உன் ஜபத்தெல்லாம் என்ன பண்ண மாட்டாரு. அவர் பதறாருங்க, எப்படா உன்னை பார்க்கலாம், எப்போ உங்ககிட்ட பேசலாம், எப்போ உன்னை சந்திக்கலாம், எப்போ உன்னை விடுதலை ஆக்கலாம், எப்போ உன் மேல அன்பை காட்டலான்னு துடிக்கிற தேவனை உட்கார வச்சுட்டு கர்த்தர் எப்படி உனக்கு அற்புதம் செய்வாரு, நீ எவ்வளோ மோசமானவன் தெரியுமா, நீ எவ்வளோ. அதான் நான் சொல்றேன், சபை நீங்க எவ்வளோ பாவின்னு காட்டுறதுக்காக என்ன கர்த்தர் இங்க பேச வைக்கல. அவருடைய கண்களில் நீங்கள் எவ்வளவு விசேஷமானவர்கள் என்பதை பார்க்கும்படி கர்த்தர் உங்க கண்களை திறக்கணும். You are very special to God. ஆண்டவருக்கு ரொம்ப விலையேற பெற்றவர்கள். You are a treasure to God. ஒரு நிலம், அந்த நிலத்துல ஒரு பொக்கிஷம், அந்த பொக்கிஷத்தை தேடி ஒரு மனுஷன் வராரு. That is Jesus. இயேசு வருகிறார், வந்து அந்த பொக்கிஷத்தை காண்கிறார். அந்த பொக்கிஷத்தை கண்டோன்ன பயங்கர சந்தோஷம். ஆனா என்னன்னா இப்ப மறைச்சு வைக்கிறார், மறுபடியும் மறைச்சு வைக்கிறார். ஏன்னா அவங்களே என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே. சொந்த ஜனம் சிலுவையில் அரைஞ்சு அவரை கொல்லணும்னு முடிவெடுத்து அவரை கொன்னு, ஆனாலும் அவர் உயிரோட எழும்புறாருன்னு வைங்க. பாருங்க, அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் என்ன பண்ணாராம்? நீங்க விற்க வேண்டாங்க, உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் துறந்து சிலுவையில் ஏறினார். வேதம் சொல்லுது, தம்முடைய மகிமையை விட்டாராம். மகிமை, தன்னுடைய மகிமையை துறந்தவராய் சிலுவையில வந்து நமக்காக மனுஷ சாயலாகி சிலுவையில் அவர் ஏறி மரிக்கும் போது என்ன சொல்ல வராரு தெரியுமா? எல்லாத்தையும் விட்டு கொடுக்கிறேன், எனக்கு நீ வேணும். I want you. அவன்.